இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ரெண்டு வண்டி விற்பனைக்கு வந்துள்ளது. New Holland கம்பெனி தயாரிப்பு முப்பத்தாறு முப்பதுங்கிற ஒரு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி மற்றும் New Holland தயாரிப்பு டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோங்கிற ஒரு ஐம்பது ஹெச்பி வண்டி. முதலாவது பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தாறு முப்பது அந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்துக்குவோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் the year பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு தான் இந்த டிராக்டரை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓனர்களின் எண்ணிக்கை ரெண்டு ஓனர். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு டாப் உள்ளது, பம்பர் உள்ளது. இந்த வண்டியோட டயர் நாலுமே புதுசு. டிராக்டர் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, ரொட்டவேட்டர் கிடையாது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு மூவாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது, வாழைக்காடு ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீர் வசதி இந்த டிராக்டரில் உள்ளது. இந்த டிராக்டரோட பவர் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி. இந்த வண்டியோட விலையை வீடியோவோட கடைசி பகுதியில் சொல்கிறோம். இப்போ நம்ம டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோங்கிற ரெண்டாவது வண்டியோட டீட்டெயில் நம்ம பார்த்துக்கலாம். வண்டியோட model name double five one zero. இதோட மேக்ஸிமம் பவர் ஐம்பது ஹெச்பி. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இது ஒரு டூ வீல் டிரைவ் டிராக்டர். ஃப்ரண்ட்டில் வந்து வாழைக்காடு ஓட்ட பயன்படும் ஹெவி பம்பர் உள்ளது, டாப்பும் உள்ளது. வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது மற்றும் வாழை காட்ட ஓட்ட பயன்படும் ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் உள்ளது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு நாற்பது சதவீதம் உள்ளது. பேக் டயர் வந்து அதை விட கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட ஓனர்களின் எண்ணிக்கை ஒன்று. இந்த இரண்டு டிராக்டருமே ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இப்போ இந்த வண்டியோட விலைகளை பார்ப்போம். இந்த New Holland முப்பத்தாறு முப்பது ஐம்பத்தஞ்சு ஹெச்பி டூ வீல் டிரைவோட கேட்கும் விலை
அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறாங்க.
நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இரண்டாவது வண்டி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன், New Holland கம்பெனி தயாரிப்பு டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோ. இதோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா
ஆறு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறாங்க.
நேரில் சென்று இந்த வண்டியோட விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு வண்டியும் இருக்கக்கூடிய ஏரியா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.